الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நாளைக்கு பின்னால உங்களுக்கு முன்னாடி வந்து பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் எங்களுடைய வகுப்புகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். விடுமுறைய அதுக்கு பின்னால் வந்த எங்களோட அதாவது எங்களுடைய புதிய பாடத்துடனான சில பிஸி காரணமாக வந்து கொள்ள முடியவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்களிலே தொடர்ந்து வருவதற்கு முயற்சி செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய பொருளாதாரம் என்ற அந்த தலைப்பிலே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகுப்புகள் நாங்கள் செய்திருக்கின்றோம். அதனுடைய அடிப்படை, அதனுடைய ஆரம்பம், அதன் முக்கியத்துவம் இவைகளை பார்த்திருக்கின்றோம். இன்றும் அதே தொடரிலே நாங்கள் இஸ்லாமிய பொருளியலில், இஸ்லாமிய பொருளாதாரத்துடைய பார்வையிலே உழைப்புக்கு எந்த அளவு மதிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக இஸ்லாத்தின் பார்வையிலே உழைப்பு எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகின்றது என்ற தலைப்பு தான் நாம் பார்க்க போகின்றோம். நாம் எல்லாம் வந்து உழைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். எனவே அந்த உழைப்புட மகிமை என்னது, இஸ்லாம் அதற்கு எந்த அளவு ஒரு அந்த அந்தஸ்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றது என்பதை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதனை படைப்பதற்கு முன்னாலே மலாய்க்காமார்களை பார்த்து என்ன கூறினான்? وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. இந்த பூமியிலே நான் ஹலீஃபா, ஒரு ஹலீஃபாவை உருவாக்கப் போகின்றேன் என்று அல்லாஹு தஆலா மலாய்க்காமார்களிடத்திலே கூறியதை நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஹலீஃபா என்று சொல்கின்ற நேரத்திலே நாங்கள் பொதுவாக தமிழ்ல நேரடியாக டிரான்ஸ்லேஷன் பண்ண நேரத்துல சொல்லுவாங்க பிரதிநிதி என்று. ஆனால் ஹலீஃபா என்ற வார்த்தை அந்த அர்த்தத்துடன் இன்னும் பல ஆழமான அர்த்தங்களை வைத்திருக்கின்றது. அதிலே நாங்கள் இன்று பேசக்கூடிய அந்த உழைப்புடைய அந்த உழைப்பு சம்பந்தமான அர்த்தமும் அதிலே இருக்கின்றது என்பதுதான் இங்கே முக்கியம். ஏனென்றால் ஹலீஃபா என்று சொல்கின்ற நேரத்திலே அதாவது சந்ததி சந்ததியாக தோன்றக்கூடிய ஒரு சந்ததி வந்து அதற்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கு பொருத்தமான முறையிலே அவர்கள் இந்த பூமியிலே ஆக்கி கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்புள்ள ஒரு மனிதனை நான் உருவாக்கப் போகின்றேன் என்றுதான் அல்லாஹு தஆலா மலாய்க்காமார்களை பார்த்து அன்று கூறுகின்றான். எனவே மனிதனாக படைக்கப்பட்டவன் அவன் உழைப்போடு சேர்ந்துதான் படைக்கப்பட்டிருக்கின்றான். எனவே உழைப்பு என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவிலே கூறுகின்ற நேரத்திலே وَقُلِ اعْمَلُوا فَسَيَرَى اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ وَالْمُؤْمِنُونَ. நபியே, நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் உழையுங்கள், நீங்கள் வேலை செய்யுங்கள். ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன். அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஏனைய விசுவாசிகளும் உங்களுடைய உழைப்பை பார்க்கத்தான் போகின்றார்கள். எனவே உழைப்பு என்பது ஆகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களிலே ஒருவர் காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி கொண்டு வந்து அதனை விற்று உழைத்து சாப்பிடுவது மக்களிடையே யாசகம் கேட்டு அது அவர்கள் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அதனை பெறுவதை விட அவர் அதாவது அவருடைய கரத்தால் உழைத்து சாப்பிடுவது ஆகவும் சிறந்ததாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் அல் குர்ஆனை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அல்லாஹு தஆலா இபாதத்துக்கு பின்னால், அதாவது கடமையாக்கப்பட்ட இந்த அதாவது எங்களோட கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்துக்கு பின்னால் மிக முக்கியத்துவம் வழங்கப்பட்ட ஒன்று இருக்கும் என்றால் அது உழைப்பாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஜும்ஆவிலே கூறுகின்ற நேரத்திலே ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால் நீங்கள் எனவே ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றப்பட்டால் நீங்கள் நீங்கள் பள்ளியிலே வெளிக்கிலிருந்து சென்று நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேடி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். எனவே இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே, இந்த உழைப்பை பொறுத்த மட்டிலே இஸ்லாத்திற்கும் அதாவது உழைப்புக்கும் மிகவும் பின்னி பிணைந்த உறவு இருக்கின்றது. அதாவது மனிதனாக படைக்கப்பட்ட ஒருவரும் ஒவ்வொருவரும் உழைக்கக்கூடிய அந்த மனப்பான்புடன் தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லா கட்டத்திலேயும் உழைப்பு என்பது இன்றியமையாததாக வேலை செய்ய வேண்டும். ஏனென்றால் அதாவது அவன் அப்படி வேலை செய்கின்ற நேரத்திலே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், அது நாங்கள் அதாவது நாங்கள் எங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு மனிதன் உழைக்கின்றான் என்றால் அவன் உழைக்கின்ற நேரத்திலே அது அந்த தூய் அதாவது அவனுடைய குடும்பத்துக்காக அதாவது அவன் உழைக்கின்ற நேரத்திலே அந்த உழைப்பும் இபாதத்தாக அது ஒரு வணக்கமாக இஸ்லாம் அதனை அதாவது ஆக்குகின்றது. எனவே எனவேதான் எங்களுக்கு ஜக்காத்தை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்ற நேரத்தில் அதாவது அதாவது ஜக்காத்தை யாருக்கு வழங்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற நேரத்திலே அதாவது ஒரு மனிதன் உழைப்பின்றி இருக்கின்றான் என்றால் அவனுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது. அதாவது அதாவது ஒரு மனிதன் ஏழையாக இருப்பதும் அவன் பணக்காரனாக இருப்பதும் இங்கே முக்கியம் கிடையாது. ஆனால் அவன் உழைப்பின்றி இருக்க முடியாது. ஏனென்றால் அவன் ஏழையாக மாறுவதும் அவன் பணக்காரனாக மாறுவதும் வந்து அது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. ஆனால் அவன் உழைப்பின்றி இருக்க முடியாது. எனவே உழைப்பின்றி இருக்க உழைப்பின்றி இருக்கக்கூடியவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரிடத்திலே யாருடைய உடம்பிலே சக்தி இருந்தும் அவர் தொழிலொன்றும் செய்யாமல் இருக்கின்றாரோ அவருக்கு ஜக்காத் கொடுக்கப்பட மாட்டார். இந்த ஜக்காத் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது. எனவே இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே இஸ்லாம் அதிலே முக்கியமாக அதாவது அதாவது ஒரு முஸ்லிமை ஜக்காத் கொடுக்கக்கூடிய ஒரு தரத்துக்கு உயர்த்த வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய நோக்கம். எனவேதான் இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளில் இரண்டு கடமைகள் செல்வம் இல்லாமல் செய்ய முடியாது. ஜக்காத் ஒரு கடமை. எனவே ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஒரு மனிதன் உயர வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய நோக்கம். அதாவது ஒரு மனிதன் ஏழ்மையான தரத்திலே இருக்கின்ற நேரத்திலே அவனை அந்த ஏழ்மையான தரத்திலிருந்து ஏழை என்ற அந்த தரத்திலிருந்து அதாவது ஜக்காத் கொடுக்கக்கூடிய தரத்துக்கு உயர்த்த வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய பொருளியலின் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கின்றது. எனவேதான் இஸ்லாம் ஐம்பெரும் கடமைகள் ஹஜ்ஜை செய்வதற்கு பணமின்றி ஹஜ் செய்ய முடியாது. அதே போன்று ஜக்காத் கொடுப்பதற்கு கட்டாயமாக இந்த பணம் அவசியமாக இருக்கின்றது. எனவே சமூகத்திலே ஒரு மனிதன் உழைக்கின்ற நேரத்திலே தான் அந்த சமூகம் அதாவது அந்த சமூகமும் அவன் சார்ந்த அந்த தேசமும் அதாவது அபிவிருத்தி நாட அதாவது அதாவது அபிவிருத்தி அடைந்த ஒரு இடமாக மாறுகின்றது. அதாவது ஒரு மனிதனிடத்திலே அதாவது அதாவது ஒழுங்கான தொழில் இருக்கின்ற நேரத்திலே சரியான உழைப்பு இருக்கின்ற நேரத்திலே தான் அவன் அந்த சமூகத்துக்கு பாரமின்றி அவன் அந்த சமூகத்திலே அதாவது சமூகத்துக்கு பாரம் இல்லாமல் இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஏழைகளாக விட்டு செல்வதை விட, அதாவது சமூகத்திலே யாசகம் கேட்கக்கூடிய நிலைமையில் விட்டு செல்வதை விட அவர்களை நீங்கள் பணக்காரர்களாக விட்டு செல்வதே அதாவது அது மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்லாம் வறுமையை ஆதரிக்கின்றது என்று கேட்டால், இஸ்லாம் வறுமையை ஆதரிக்கின்றதா என்று நாங்கள் கேட்டிருந்தால், அதாவது இஸ்லாம் எந்த இடத்திலேயுமே வறுமையை ஆதரிப்பது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடத்திலே வறுமையை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லிமுக்கும், இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு என்னவென்றால், அவன் அவனுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு உசிதமான முறையில் அவன் வாழக்கூடிய இடத்தை, அவன் வாழக்கூடிய பிற அதாவது அவன் வாழக்கூடிய பிரதேசத்தை சிறந்ததாக, அதாவது அதனுடைய வளங்களை சரியான முறையிலே பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு அவன் சரியான முறையிலே கையளிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எனவே தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை பார்த்து ஹலீஃபா என்ற வார்த்தையை பிரயோகிக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே கூறுகின்றான், ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்தி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா. உங்களிலே உங்களை அல்லாஹ் தஆலா இந்த பூமியிலே அவன் அதாவது இந்த பூமியிலே உங்களை உருவாக்கி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, உங்களுக்கு அதாவது இந்த பூமியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை தந்திருக்கின்றான். இமாரத்துல் அர்த் என்று சொல்கின்ற நேரத்திலே பூமியிலே சரியான முறையிலே வளப்படுத்துதல் என்றது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டிய பொறுப்பாக இருக்கின்றது. எனவே அந்த பூமியை சரியான முறையில் வளப்படுத்துவதற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், நிறைய உழைக்க வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், அதாவது அதாவது ஒரு மனிதன் உழைப்பதற்கு அவனுக்கு செல்வம் அவர் அதாவது செல்வமே நூற்றுக்கு நூறு அவசியம் கிடையாது. இன்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதாவது ஜப்பான் போன்ற நாடுகள் அதாவது அவங்களிடத்திலே எந்தவித செல்வமான எந்தவித வளமும் இருக்கவில்லை. ஆனால் மனிதனுடைய அவனுடைய உழைப்பின் காரணமாக குறுகிய காலத்திலே இன்றைக்கு அதை அதை இன்றைக்கு மிகவும் அபிவிருத்தி அடைந்த நாடாக இன்று மாறியிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதாவது ஏனைய நாடுகளை, முஸ்லிம் பிரதேசங்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் சின்ன சின்ன எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் அந்த வளத்தை சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, உழைப்பு இல்லாததன் காரணமாக அந்த வளங்கள் அப்படியே குன்றி போய் அதாவது அபிவிருத்திலே மிகவும் கீழ்த்தரத்திலே செல்லப்பட்ட நாடுகளாக இன்று நிறைய நாடு முஸ்லிம் நாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி என்றால் உழைப்பின் மூலமாக மாத்திரம்தான் அதாவது ஒரு சமூகத்துடைய அபிவிருத்தி தங்கியிருக்கின்றது.
எனவேதான் இஸ்லாம் பல இடத்திலே இந்த உழைப்பை நாங்கள், அதாவது இந்த உழைப்பை வலியுறுத்ததை நாங்கள் பார்க்க முடியும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருவரை பார்த்து அவரை பிடித்து விட்டது என்றால் முதல் கேள்வியாக கேட்பார்கள், அவருக்கு தொழில் இருக்கின்றதா? தொழில் இல்லை என்று அவர் கூறிவிட்டால் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் அதாவது தொழில் இல்லாமல் இருந்து சமூகத்துக்கு பாரமாக இருப்பதை நான் விரும்பவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மா அகல அஹதுன் தஆமன் கத்து கைரன் மின் அன் யஅகுல மின் அமலி யதிஹி வ இன்ன நபியல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கான யஅகுலு மின் அமலி யதிஹி. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கரத்தால் உழைத்து சாப்பிடுவதை போன்ற ஒரு உணவை, சிறந்த உணவை சாப்பிடவில்லை. ஏனென்றால் அவன் கரத்தால் உழைத்து சாப்பிடுகின்ற நேரத்தில் அது சிறந்த உணவாக இருக்கின்றது. நபி அதாவது வஇன்ன நபிய வஇன்ன நபியல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான யஅகுலு மின் அமலி யதிஹி, அவர்களுடைய கரத்தினால் உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ராஅல் கனம் மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ராஅல் கனம் ஃபகால அஸ்ஹாபுஹு வ அன்த ஃபகால நஅம் குன்து அர்ஆஹா அலா கராரீத லிஅஹ்லி மக்கா. அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களும் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆடு மேய்க்காமல் எந்த ஒரு தூதரும் இருந்ததில்லை. அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நீங்களுமா யா ரசூலல்லாஹ்? ஆம், நானும் மக்காவாசிகளுடைய ஆடுகளை சில வெள்ளி நாணயங்களுக்காக வேண்டி மேய்த்திருக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உழைப்பு என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் அவன் பிறக்கின்ற நேரத்திலே அவனுடன் பின்னி பிணைந்ததாக அதாவது உழைப்பு இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு அதாவது அவன் படித்த படிப்புக்கு ஏற்ற உழைப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி சும்மா இருந்துவிட முடியாது. அவன் அது கிடைக்கும் வரைக்கும் அவன் உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும், வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும். வேலை செய்யாதவர்களுக்கு எந்த எந்தவித இடமும் மார்க்கத்திலே, அதாவது எந்த அதாவது உழைப்பில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்தவித இடமும் கிடையாது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அதாவது நபித்தோழர்களிலே முஹாஜிரீன்கள் அவர்கள் அதாவது சந்தையிலே செய்து, அதாவது சந்தையிலே சென்று வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அன்சாரிகள் அவர்களுடைய தோட்டம் துறவிலே அவர்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே அந்த உழைப்பை பொறுத்த மட்டிலே ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டில் மிகவும் முக்கியமான அவனோடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கின்றது. அவன் அதாவது அவனுடைய உடம்பிலே சக்தி இருக்கும் காலமெல்லாம் அவன் உழைக்க வேண்டிய மிக அதாவது உழைக்க வேண்டிய கடப்பாட்டிலே இருக்கின்றான். அவனுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கு கடுமையான முறையிலே அவன் உழைத்து அவனுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு இந்த அதாவது அவன் வாழக்கூடிய பிரதேசத்தை அவனுடைய இடத்தை சரியான முறையில் அதனுடைய வளங்களை அவன் கையளிக்க வேண்டிய முக்கியமான ஒரு கடமையிலே இருக்கின்றான். எனவே அல்லாஹு தஆலா இறுதி வரைக்கும் எங்களை உழைக்கக்கூடிய சமூகமாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.